தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருடத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற எண்ணத்துடன் அதிமுக மற்றும் பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்துள்ளன. இந்த முடிவை அவசரமாக உறுதி செய்தது மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் திடீர் தமிழக பயணத்தால் கவனத்தை பெற்றது. அவர் ஏன் இத்தனை சீக்கிரமாக தமிழகம் வந்தார்? கூட்டணியை உடனடியாக உறுதிப்படுத்த வேண்டிய அவசரம் என்ன என்ற கேள்விகள் எழுந்தன. அதற்கான காரணங்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. ஒருபுறம் தமிழகத்தில் தினம்தோறும் நடைபெறும் கொலை சம்பவங்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உருவாக்கியுள்ளன. மறுபுறம் அமைச்சர்கள் சிலர் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி நீதிமன்றம் மற்றும் அமலாக்கத்துறையிடம் முறையிடும் நிலை உருவாகியுள்ளது. இதற்கிடையில் ரகசியமாக நடத்தப்படும் கருத்து கணிப்புகள் திமுகவுக்கு எதிரான அதிர்ச்சி தகவல்களாக வந்துள்ளன. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு தேர்தல் 4 மூலை போட்டியாக மாறும் என்ற எதிர்பார்ப்பில் சிறுபான்மையினரின் ஆதரவை பெறும் நோக்கத்துடன் முதல்வர் ஸ்டாலின் பல்வேறு அரசியல் திட்டங்களில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். மீண்டும் ஆட்சிக்கு வர முடியுமா என்ற எண்ணத்தில் வரவிருக்கும் தேர்தலை மையமாக வைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு முக்கிய திட்டத்தை உருவாக்கியுள்ளார். இந்த ரகசிய திட்டம் பாஜகவுக்கு கசியும் நேரத்திலேயே அமித்ஷா உடனடியாக தமிழகத்தை நோக்கி புறப்பட்டு கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாக கூறப்படுகிறது. இதற்கான ஒத்திடைப்பாடாக தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் ஆட்சி காலம் முடிவதற்கு முன்பே ராஜினாமா செய்து மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சம்பவம் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் திமுகவும் இதே மாதிரியான முன்னோட்ட திட்டத்தோடு தேர்தலை சந்திக்க திட்டமிட்டிருந்ததா என்னும் கேள்விகள் எழுகின்றன. இந்த சூழலில் பயண திட்டங்கள் மற்றும் கூட்டணி பங்குகள் அனைத்தும் முடிவுக்கு வந்த அதே நாளில் திடீரென அமித்ஷா தமிழகத்திற்கு வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தியதில் இந்த தகவல் டெல்லிக்கு எப்படி கசிந்தது என்பது தற்போதைய முக்கிய சிக்கலாக மாறியுள்ளது. இது உளவுத்துறை வழியாக சென்றதா அல்லது கட்சி நிர்வாகிகள் வழியாக வெளியேறியதா என்பதை ஸ்டாலின் ஆராய தொடங்கியுள்ளார். இந்நிலையில் கனிமொழி பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வருகிறார் என்பதும் முக்கிய பேச்சுவார்த்தைகளில் நேரடியாக சேர்ந்துள்ளதும் ஸ்டாலின் தரப்பில் கவனிக்கப்பட்டு வருகிறதாக கூறப்படுகிறது. இதனால் கனிமொழி மீது ஸ்டாலின் தரப்பில் இருந்த வருத்தம் மற்றும் நம்பிக்கை இழப்பு தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் மேலும் தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த முக்கிய தகவல் கனிமொழியின் தரப்பிலிருந்தே வெளியானதா என்ற சந்தேகம் உட்பட பல யூகங்கள் வேகமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.